வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பாத வெடிப்பை விரைவில் போக்க வேண்டுமா? ஈஸியான வழிகள். பித்த வெடிப்பை நம் மீது நல்ல மதிப்பை அடுத்தவங்களுக்கு பெற்று தராது. நம்முடைய ஒரு அலட்சிய போக்கையே காண்பிக்கும். பித்த வெடிப்பு அழகை குறைத்து காண்பிப்பதோடு ஆரோக்கியமற்ற சூழ்நிலையை எடுத்து காட்டுகிறது. வெடிப்பை நிரந்தரமாக குணப்படுத்த முடியாது, ஆனால் வராமல் காத்திட முடியும். இதுபோல் வேகமாக மறைய செய்துவிட முடியும். எப்படி என இனி பார்க்கலாம். அரிசி மாவு. சிறிது அரிசி மாவில் தேன், ஆப்பிள் சீடர் வினிகர் கலந்து பேஸ்ட் போல் செய்து அதனை பாதங்களில் தேய்த்து 10 நிமிடம் ஊறிய பின் கழுவினால் மிருதுவான பாதம் கிடைக்கும்.
Tamil TV.
Vaseline. Vaseline அல்லது வேறு பெட்ரோலியம் ஜெல்லியை எடுத்து அதனுடன் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து பாதத்தில் தடவுங்கள். 20 நிமிடம் கழித்து தேய்த்து கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் ஒரே வாரத்தில் வெடிப்பு மறைந்துவிடும். வாழைப்பழம். வாழைப்பழத்தை மசித்து அத்துடன் சிறிது தேன் கலந்து பாதத்தில் தடவுங்கள். காய்ந்ததும் கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்தால் பாத வெடிப்பு மறைந்துவிடும். ஓட்ஸ் மற்றும் ஜொஜோபா எண்ணெய். ஓட்ஸை மசித்து அதில் ஜொஜோபா எண்ணெயை கலந்து பாதங்களை தடவி வந்தால் வெடிப்பு மறைந்து பாதங்கள் மிருதுவாகும். வெஜிடபிள் எண்ணெய். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் வெஜிடபிள் எண்ணெய் கொண்டு பாதங்களை மசாஜ் செய்யுங்கள். பின் சாக்ஸ் அணிந்து தூங்க செல்லுங்கள். வெடிப்புகள் விரைவில் மறைந்து பாதங்கள் மென்மையாவது உறுதி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.